வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 24வது ஆண்டு எழுச்சி நாள். மனித குலத்துக்கு எதிரான செயற்பாடுகளை தண்டிப்பதாக கிளீன் ஸ்ரீலங்கா இருக்க வேண்டும். ஞானமுத்து ஸ்ரீநேசன் கோரிக்கை. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டம்.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 24வது ஆண்டு எழுச்சி நாள் நிகழ்வுகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. பொங்கு தமிழ் பிரகடன பொது நினைவு தூபிக்கு முன்பாக நடைபெற்ற பொங்கு தமிழ் பிரகடன உரையினை தொடர்ந்து பொங்கு தமிழ் தூபிக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. 2001ஆம் ஆண்டு தமிழ் மக்களின் அபிலாஷைகளான சுயநிர்ணய உரிமை, மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம் என்பன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பொங்கு தமிழ் பிரகடனம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பொங்கு தமிழ் பிரகடனத்தினுடைய 24வது எழுச்சி நாள் நினைவேந்தலிலே இன்றைய தினம் ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களுடைய காவல் தெய்வங்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள் என்று உலகறியச் செய்த இந்த பொங்கு தமிழ் பிரகடன நாள் இன்று 24 ஆண்டுகளை எட்டியிருக்கிறது. இன்றும் இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் நிறைவேற்றி அதிலே தமிழ் மக்களாலே முன்மொழியப்பட்ட எந்த கோரிக்கைகளும் இன்றை வரைக்கும் நிறைவேற்றப்படாமல் தமிழ் மக்கள் ஏதிலிகளாகவும் அடிமைகளாகவும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பொழுதும் தற்பொழுது கூட இந்த பொங்கு தமிழ் பிரகடன நாளும் அதுபோல மே 18 முள்ளிவாய்க்கால் நாள், அதுபோல் மாவீரர் தினம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் சடங்குகளாகவும் சம்பிரதாயங்களாகவும் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஏன் தற்பொழுது இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த பொங்கு தமிழ் இடம்பெற்ற 2001ஆம் ஆண்டு ஒரு வயதை பூர்த்தி செய்தவர்களாகவும் அல்லது அதற்கு பிற்பட்ட காலங்களிலே பிறந்தவர்களாகவும் தான் இருக்கிறோம். உண்மையில் இந்த பொங்கு தமிழினுடைய தாற்பயமும் அது ஏன் இந்த மண்ணிலே நடந்தேறியது என்பதும் எமது தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவையாக தற்பொழுது இருக்கிறது.
தமிழர் பண்பாடுகளும் பழக்க வழக்கங்களும் மருவிக்கொண்டு செல்லும் இந்த காலத்தில் பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் தேவையானதே என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பொங்கல் விழா மாதகல் நுணைசை முருகமூர்த்தி கோவிலில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. விருந்தினர்கள் பாரம்பரிய முறைப்படி அழைத்துச் செல்லப்பட்டு சடங்காசார முறைப்படி புதிதெடுத்தல் நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அதை ஆலயத்துக்கு எடுத்து வந்து நெல்லை உரலிலிட்டு அதனை அரிசியாக்கி பொங்கல் பொங்கும் நிகழ்வுகள் நடைபெற்றது. சிறப்பாக 51 பானைகளில் பொங்கல்கள் பொங்கப்பட்டன. மேலும் மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நிதியில் கொள்வனவு செய்யப்பட்ட இசைக்கருவிகள் கலைமன்றங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. அத்துடன் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் சிறப்பாக நடத்தப்பட்டுள்ளன.
பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னென்றால் காலநிலை மாற்றம். நாங்கள் இப்பொழுது எதிர்ப்பு கூறுகிறார்கள் கூடுதலாக என்ன வரும் என்று சொல்லி, இப்போ நாங்கள் அறுவடை செய்கின்ற இடத்தினால் கூடுதலாக மழைகள் வருகின்றன. கொஞ்ச காலமாக அப்படியான ஒரு நிலைமை தான் இருக்கிறது. இப்போதும் எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக மழை வெள்ளத்தினாலே அவ்வளோ பாதிப்பு ஏற்படே இல்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக இப்பொழுது மழை வந்து கொண்டிருக்கிறது என்றுதான் ஒரு பெரிய கவலை. எவ்வாறு இருந்தாலும் அது விவசாயிகள முயற்சி, அதுக்கு பலன் கிடைக்கும். அது எப்பொழுதும் நாங்கள் எவ்வளவு கடினமாக நாங்கள் முயற்சி செய்கிறோமோ அதுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதனாலும் அந்த முயற்சி வந்தவனாலும் வீண் போவதில்லை. எங்களுடைய பாரம்பரியத்தை ஒரு மறக்க விடாமல் செய்கின்ற ஒரு நிகழ்வு. நாங்கள் இப்போ எல்லாம் மறந்து போன நவீன யுகங்கள் வரைக்கும் நாங்கள் மறந்து போகிறோம். புதிய புதிய இயந்திரங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் பழையதை மறந்து போய்கொண்டிருக்கிறோம். மற்ற மனிதர்களும் அப்படித்தான் மாறுகிறார்கள். நாங்கள் புதிய புதிய கொண்டு வேற இளமாக்களுடைய பண்புகளும் மாறிக்கொண்டு தான் போகின்றது. எல்லாம் மாறிக்கொண்டு போகிறது. அதை மாறக்கூடாது. மனிதன் எப்படி இருந்தாலும் அந்த பண்புகள் மாறக்கூடாது. தான் மிக முக்கியமானது. எந்த நவீன யுகமாக இருந்தால் என்ன, எந்த இதுகளாக இருந்தால் என்ன, எங்களுடைய பண்புகள் ஒரு நாளும் மாறக்கூடாது. மற்றவர்களை மதிக்கின்றவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு இறக்கப்படுகின்றவர்களாக நாங்கள் இருக்க வேணும். அதான் மிக முக்கியமானது. நாங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்தால் அது நிச்சயமாக எங்களுக்கு திருப்பி தருவதற்கு பல பேர் இருக்கிறார்கள்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய 20% மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி வீட்டு பிரிவின் கீழ் 0 தொடக்கம் 30க்கு இடைப்பட்ட அலகுக்கான கட்டணம் 6 ரூபாயிலிருந்து 4 ரூபாவாகவும், 31 தொடக்கம் 60க்கு இடையில் 9 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சார கட்டண திருத்தத்தின்படி வீட்டு பிரிவிற்கான மின்சார கட்டணம் 20% குறைவடையும் நிலையில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணம் 21% குறைக்கப்பட்டுள்ளது. உணவகங்களுக்கு 31% மற்றும் தொழில்துறைக்கு 30% மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பொது நோக்கத்திற்கான மின்சார கட்டணங்கள் 12% குறைக்கப்பட்டுள்ளன. அரசு நிறுவனங்களுக்கான கட்டணங்களை 11% மற்றும் தெருவிளக்குகளுக்கான கட்டணங்களை 11% குறைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆட்சியில் இடம்பெற்ற மனிதகுலத்துக்கு எதிரான பல செயற்பாடுகளை தண்டிப்பதாக கிளீன் ஸ்ரீலங்கா இருக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கிளீன் ஸ்ரீலங்கா என்பது சில விடயங்களில் கவனம் செலுத்தாமல் லஞ்சம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், ஆட்கடத்தல், கொலைகள் என மனித குலத்துக்கு எதிராக நடைபெறும் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. 75 ஆண்டுகள் புரையோடி போன இந்த விடயங்களை உடனடியாக தீர்ப்பதென்பது சாத்தியமற்ற விடயம். இருப்பினும் அரசாங்கம் பக்க சார்பின்றி தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதிய அரசாங்கத்தை மக்கள் ஓரளவு நம்புகிறார்கள். கடந்த காலங்களில் ஏற்பட்ட குறைபாடுகளை தவிர்த்து செயற்பட்டால் இவர்களை தமிழ் மக்கள் நம்புவார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் அனைவருக்கும் சமமான வேலைவாய்ப்பை வழங்க கோரி கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடக்கு மாகாணத்தில் உள்ள வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றிணைந்து மேற்கொண்ட இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபி முன்றலில் ஆரம்பமாகிய கவன ஈர்ப்பு பேரணி தபால் கந்தோர் வீதியூடாக யாழ் பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது. மேலும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் பட்டதாரிகள் அணியும் உடைகளை அணிந்தவாறும் பட்டம் பெற்றுவிட்டு பட்டதாரிகள் கூலி தொழிலில் ஈடுபடுவதை சித்தரிக்கும் வகையிலும் விசித்திரமான போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். தமது பிரச்சினைகளையும் கோரிக்கைகளையும் மக்கள் மயப்படுத்தி தமக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வலுச்சேர்க்கும் நோக்குடன் இக்கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட பாடசாலைகளில் 60 ஸ்மார்ட் வகுப்பறைகளை நிர்மாணிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சகத்தின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோருக்கிடையே கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்நாட்டின் பெருந்தோட்ட சமூகத்தில் உள்ள டிஜிட்டல் இடைவெளியை குறைப்பதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக நுவரெலியா, கண்டி மற்றும் பதுளை மாவட்டங்களில் உள்ள பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு இந்த ஸ்மார்ட் வகுப்பறைகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தோட்ட பாடசாலைகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவது இதன் மற்றும் ஒரு நோக்கமாகும். இதற்காக இந்திய அரசாங்கம் 508 மில்லியன் ரூபாவை மானிய உதவியாக வழங்கியுள்ளதுடன் இலங்கை அரசாங்கமும் இந்த ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்கு 115 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்காவில் மிக அதிகளவு செல்வத்தையும் அதிகாரத்தையும் தன்வசம் வைத்துள்ள சிறிய குழு ஒன்று குறித்து அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கர்கள் மீது அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய அதிசெல்வந்த தொழில்நுட்ப தொழில்துறை குறித்த தனது உரையில் பைடன் எச்சரித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இருந்து தனது இறுதி தொலைக்காட்சி உரையை ஆற்றிய பைடன் தனது உரையில் தனது ஆட்சியின் சாதனைகள் குறித்து சுட்டிக்காட்டிய ஜோ பைடன் தான் ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அதிகளவில் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டமை, உள்கட்டமைப்பு, சுகாதார செலவினங்கள், நாட்டை பெருந்தொற்றின் பிடியிலிருந்து விடுவித்தது போன்றவற்றை சுட்டிக்காட்டியுள்ளார். எங்களின் செயல்களின் பலாபலன்களை உணர்த்துவதற்கு அனுபவிப்பதற்கு சிறிது காலம் எடுக்கும், ஆனால் விதைகளை விதைத்துள்ளோம் என பைடன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இளம் பேட்மிண்டன் வீரர்களின் பேட்மிண்டன் நுட்பத்திறன்களை மேம்படுத்தும் பொருட்டு பண்டாரவளை சென்ட் தோமஸ் கல்லூரியில் கனடாவில் வாழ்ந்து வரும் பிரபல பேட்மிண்டன் பயிற்றுனர் பியூமிகோ பெர்னாண்டோவினால் பயிற்சி வழங்கப்பட்டது. பேட்மிண்டன் விளையாட்டில் வெற்றி பெறும் உத்திகள், உபாதை தடுப்பு, மறுவாழ்வு, உயர்தர பயிற்சி நுட்பங்கள் ஆகியன தொடர்பான ஆலோசனைகளும் 2 நாள் பயிற்சி திட்டத்தின் போது பியூமிகாவால் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 24வது ஆண்டு எழுச்சி நாள். மனித குலத்துக்கு எதிரான செயற்பாடுகளை தண்டிப்பதாக கிளீன் ஸ்ரீலங்கா இருக்க வேண்டும், ஞானமுத்து ஸ்ரீநேசன் கோரிக்கை. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டம்.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.